வீட்ல இருக்கிற அம்மா, பாட்டி, தங்கச்சியில இருந்து கடைக்கு வர்ற கஸ்டமர் வரைக்கும் எந்த ஒரு பொண்ணையுமே சமாளிக்க முடியாம திணற ஒரு 28 வயசு இளைஞன். ஒரு கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறம் இவருக்கு ஒரு விசித்திரமான சக்தி கிடைக்குது. 2022ல குஜராத்ல ரிலீஸ் ஆகி இப்போ தமிழ்ல டப்பிங் ஆகி வந்திருக்கிற மனம் படத்தோட கதைய இப்போ வாங்க பாப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Movie Voice Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, நம்ம ஹீரோவுக்கு 28 வயசாகுது. ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவருக்கு ஒரு பெரிய வீக்னஸ் இருக்கு. அதாவது இவரால அவர் வாழ்க்கையில குறுக்கிடுற எந்த பெண்ணையுமே ஹேண்டில் பண்ண முடியல. வீட்ல இருக்கிற லேடிஸ் ஆகட்டும், இல்ல கடைக்கு வர்ற கஸ்டமர்ஸ் ஆகட்டும், எல்லார்கிட்டையும் பயங்கரமா திணறாரு. இந்த சூழல்ல இவங்க ஃபேமிலியோட அம்பாஜி கோயிலுக்கு ஒரு ட்ரிப்பு போறாங்க. அங்க போயிட்டு ஹீரோ இந்த லேடிஸ் எல்லாரையும் சமாளிக்க எனக்கு ஒரு பவர் கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் உண்மையாவே அவருக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைக்குது. அந்த சக்தி வந்ததுக்கு அப்புறம் ஹீரோவோட வாழ்க்கை எப்படி மாறுது, லேடிஸ அவர் எப்படி சமாளிக்கிறாருன்றது தான் இந்த படத்தோட ரொம்பவே ஜாலியான கதை. படத்தோட பிளஸ்ன்னு பார்த்தா இதோட சிம்பிளான ஆனா ரொம்பவே ரசிக்க வைக்கிற ஸ்டோரி லைன் தான். பெண்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு ஹீரோ தவிக்கிற காட்சிகள் எல்லாமே செம காமெடி. ஹீரோவோட நடிப்பு மற்றும் கேரக்டர் ரைட்டிங் படத்துக்கு பெரிய பலம். படத்துல இருக்கிற அந்த காமெடி மற்றும் ஃபேமிலி சென்டிமெண்ட் போர்ஷன்ஸ் எல்லாமே கச்சிதமா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. டெக்னிக்கல் சைடு பார்த்தா ஒளிப்பதிவு மற்றும் இசை படத்தோட ஜாலியான மூடுக்கு ஏத்த மாதிரி நல்லாவே இருக்கு. திரைக்கதை கொஞ்சம் முன்னாடியே கணிக்கிற மாதிரி இருந்தாலும் போர் அடிக்காம ஜாலியா கூட்டிட்டு போகுது. மொத்தத்துல இந்த மனம் ஒரு கியூட்டான ஃபேமிலி என்டர்டெய்னர். எந்த ஒரு அடல்ட் கண்டென்ட்டும் இல்லாம ஜாலியா ஃபேமிலியோட உட்காந்து ஒரு படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணலாம். இந்த படத்துக்கு நம்ம சேனல் கொடுக்கிற ரேட்டிங் 10க்கு 6. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.